நான்மணிக் கடிகை பதிவு நாள் 05, செய்யுள் 03. மன்னி அறிய மணிநலம் பண் அமைத்து ஏறிய பின் அறிய மா நலம் மாசறச் சுட்டறிய பொன்னின் நலங் காண்பார் கெட்டறிய கேளிரான் ஆய பயன். மாணிக்கம் முதலிய கற்களை கழுவிய பின்னால் அதனுடைய தரத்தை உணர்ந்து கொள்வார்கள். குதிரையினுடைய இயல்பை அறிய வேண்டும் என்று சொன்னால் அதன் மீது சேனை அமைத்து ஏறி அமைந்த பின்னர் தான் அது குதிரை முரட்டு குதிரையா சாதாரண குதிரையா நல்லா பழகுமா பழகாதான் தெரிந்து கொள்ள முடியும். பொன்னினுடைய தரத்தை அறிய வேண்டும் என்று சொன்னால் அதை உருக்கி பார்த்த பின்னால் தான் அந்த பொன்னினுடைய தரத்தை அறிந்து கொள்ள முடியும். உறவினுடைய இயல்பை தரத்தை எப்படி அறிந்து கொள்ள முடியும் என்றால், ஒரு செல்வந்தனாய் இருந்து பின்னர் வறுமையில் ஆட்படுகிற போதுதான் செல்வந்தனாயிருக்கிற போது வந்த உறவினர்கள்லாம் வருவாங்களான்னு பார்க்கும்போது தான் தெரியும் இந்த செல்வ உறவினர்கள் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்கிற இயல்பை அறிந்து கொள்ள முடியும் என்று சொல்லுகிற செய்தி. கல்லை மாணிக்க கல் போன்ற கல்களை கழுவியே பார்த்து அறிந்து கொள்ள முடியும். குதிரையின் மீது ஏறி அமர்ந்து அதனுடைய இயல்பை தெரிந்து கொள்ள முடியும். பொன்னினுடைய தரத்தை உருக்கி பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். மனித உறவினுடைய இயல்பை வறுமையில் வாடுகிற போதுதான் தெரிந்து கொள்ள முடியும் என்று சொல்லுகிற செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்க்கலாம். மன்னி அறிய மணிநலம் பண்ணமைத்து ஏறிய பின் அறிய மாநலம் மாசற சுட்டறிய பொன்னின் நலம் காண்பார் கெட்டறிய கேளிரான் ஆய பயன். நன்றி, வணக்கம்.